கோவில்பட்டியில் காலை உணவு திட்டத்தினை ஆய்வு மேற்கொண்ட தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் மாணவர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். மாவட்ட ஆட்சியர் அடுத்தடுத்து கேட்ட கேள்விகளுக்கு பள்ளி மாணவர்கள் அசராமல் புன்னகையுடன் பதிலளித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் நேற்று முதல் கோவில்பட்டி பகுதியில் ஆய்வு பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் 2வது நாளாக இன்றும் ஆய்வு பணிகள் மேற்கொண்டார். இன்று காலையில் பசுவந்தனை சாலையில் உள்ள ஐசிஎம் என்ற அரசு உதவி பெறும் பள்ளியில் காலை உணவு திட்டத்தினை ஆய்வு செய்தார். அங்குள்ள மாணவர்களுடன் அமர்ந்து காலை உணவு திட்டத்தின் உணவினை சாப்பிட்ட மாவட்ட ஆட்சியர் உணவின் தரம் குறித்தும் வழங்கப்படும் உணவு வகைகள் குறித்தும் கேட்டறிந்தார். காலை உணவு திட்டத்தின் வழங்கப்படும் உணவு வகைகளில் பிடித்த உணவுகள் குறித்தும் தேவையான அளவு உணவு வழங்கப்பட்டு வருகிறதா என்பது குறித்தும் மாணவர்களிடம் கேட்டறிந்தார். மாவட்ட ஆட்சியர் அடுத்தடுத்து விடாமல் தொடர்ச்சியாக கேள்வி கேட்க அவருடன் அமர்ந்து சாப்பிட்ட மாணவர்களும் சளைக்காமல் புன்னகையுடன் பதில் கூறி அசத்தினர். மேலும் உணவு தயாரிப்பில் ஈடுபடும் ஊழியர்களிடம் கேட்டறிந்தது மட்டுமின்றி குழந்தைகள் அதிகமாக விரும்பி சாப்பிடுகின்ற உணவு வகையை அதிகமாக வழங்கும்படி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அறிவுறுத்தினார்.